வணக்கம் நேயர்களே ஏகியூ சிக்ரோப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிலக்கடலை மற்றும் எல் கொள்முதல் நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க முதலாவதாக நிலக்கடலையின் விலை அந்தியூரில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எழுபது ரூபாய் அறுபத்தி இரண்டு காசுகளுக்கும் மணலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக எண்பது ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தி நாலு காசுகளுக்கும் கொள்முதலாக வேலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும் விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய் மூணு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது குறிஞ்சிப்பாடியில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ரெண்டு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூறு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் செய்யாரில் குறைந்தபட்சமாக அறுபத்தெட்டு ரூபாய் முப்பத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் இருபது காசுகளுக்கும் சேவூரில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது அவலூர் அவலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக எழுபத்தி நாலு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூறு ரூபாய் நாற்பத்தி இரண்டு காசுகளுக்கும் செஞ்சியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி நாலு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் கடலூரில் குறைந்தபட்சமாக அறுபது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி நாலு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ரெண்டு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் கொடுமுடியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும் உளுந்தூர்பேட்டையில் அதிகபட்ச விலையாக எழுபத்தி ஏழு ரூபாய் பதிமூணு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது கீழ்பண்ணாத்தூரில் அதிகபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் சிவகரியில் அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் போதப்பாடியில் அதிகபட்ச விலையாக அறுபத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது வந்தவாசியில் அதிகபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் வனபுரத்தில் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் எண்பது காசுகளுக்கும் சேத்பட்டில் அதிகபட்ச விலையாக எண்பத்தி இரண்டு ரூபாய் நாற்பத்தி நாலு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது தொடர்ந்து இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான எல் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி விலையில் நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க முதலாவதாக சிவகிரியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி நாலு ரூபாய்க்கும் திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் மேலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஐந்து ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது பன்ருட்டியில் குறைந்தபட்சமாக அறுபது ரூபாய் எண்பத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தெட்டு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் மயிலம்பாடியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் எழுபத்தி ஒரு காசுகளுக்கும் அந்தியூரில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது மணலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக அறுபத்தெட்டு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் தியாகதுகத்தில் குறைந்தபட்சமாக எண்பத்தி நாலு ரூபாய் எண்பத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் இருக்கிறது ஜெயங்கொண்டத்தில் குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய் பதினாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் விக்ரவாண்டியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ரெண்டு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி நாலு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தெட்டு ரூபாய் முப்பத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது சேத்தியோத்தோப்பில் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய்க்கும் உளுந்தூர் பட்டையில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அரியலூரில் அதிகபட்ச விலையாக எண்பத்தி ஆறு ரூபாய் பதினாலு காசுகளுக்கும் இருக்கிறது கடலூரில் அதிகபட்ச விலையாக எண்பத்தி ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் போதபாடியில் அதிகபட்ச விலையாக தொண்ணூற்றி ரூபாய் இருபது காசுகளுக்கும் வேலூரில் அதிகபட்ச விலையாக தொண்ணூறு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது கள்ளக்குறிச்சியில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் எழுபத்தி ஆறு காசுகளுக்கும் திட்டக்குடியில் அதிகபட்ச விலையாக எழுபத்தி ஒரு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் குறிஞ்சிப்பாடியில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது செஞ்சியில் அதிகபட்சமாக எண்பத்தி எட்டு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும் கீழ்பண்ணாத்தூரில் அதிகபட்ச விலையாக எண்பத்தெட்டு ரூபாய் நாற்பத்தி ஏழு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது வந்தவாசியில் அதிகபட்ச விலையாக எண்பத்தி நாலு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் திருநாவலூரில் அதிகபட்ச விலையாக எழுபத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி எட்டு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளை பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்